வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மகர ராசிக்காரர்களே, இந்த மே மாதத்தில் உங்களுக்கான முக்கியமான பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக நடைமுறைகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தினமும் ஓம் சனைஶ்சராய நமஹ அல்லது ஓம் ஸ்ரீ சனைஶ்சராய நமஹ என்ற மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை 108 முறை ஜபிக்கவும். விருப்பமுள்ளவர்கள் ஓம் ப்ராம் ப்ரீம் ப்ரம் ஸஹ சனைஶ்சராய நமஹ என்ற பீஜ மந்திரத்தையும் ஜபிக்கலாம். சனிக்கிழமைகளில் நீலம் அல்லது சாம்பல் நிற உடைகள் அணியவும். நீல சப்பைர் கல் அணிவது நற்பலனை தரும். ஏகாதசி நாட்களில் உபவாசம் இருந்து ஆதித்ய ஹிருதயம் கேட்கவும். 26 தேதி அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நீர் வழிபாடு செய்யவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காக யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கத்தை கடைபிடிக்கவும். இந்த shorts வீடியோ மகர ராசிக்கான முழு மாதாந்திர ஜோதிட பார்வையின் ஒரு சுருக்கம் மட்டுமே. முழு ராசி பலனை தெரிந்து கொள்ள வீடியோவின் விளக்கத்தில் உள்ள லிங்க் பார்க்கவும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.